இப்போ குழந்தைகளுக்கு போட்டி ட்ரைனிங், அதாவது டாய்லெட் ட்ரைனிங் எப்போ கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அந்த காலத்தில் நமக்கு இது ரொம்ப ஈஸியாக இருந்து பாட்டி மாதிரி இருந்தாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் போட்டி மாதிரி இருக்காங்க, போட்டி சேர் தூக்கிட்டு அலையிறாங்க. ஸோ பாட்டி வந்து இப்போ கொஞ்சம் குழந்தை உட்காரக்கூடிய ஸ்டேஜ் வரும்போதே காலில் உட்கார வச்சு, காலையில் எழுந்துச்சு உட்கார வச்சு போக வச்சுருவாங்க. கிராமங்களில் நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம போட்டி சேரை எடுத்து உட்கார வைக்கிறோம். ஆனால் இது வந்து இந்த 1 இயருக்கு முன்னாடியே நம்ம ஆரம்பிக்கலாம். பட் அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து குழந்தை தானாக குத்தச்சி எப்போ உட்கார ஆரம்பிக்குதோ அந்த டைம் நம்ம ட்ரெயின் பண்ணிடணும். அதை ரொட்டீனாகவே காலையில் போயிட்டு குத்தகைக்கு வச்சு மோஷன் போனதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு வரணும். இந்த ஹேபிட் ஃபார்ம் பண்ணுறது நல்லது. இது 1 வயசுலேருந்து 1.5 வயசு 2 வயசுக்குள்ளே நம்ம ட்ரெயின் பண்ணிடணும். ஸோ இது என்ன பண்ணணும், ஒரு மில்கோ ஏதாவது கொடுத்துட்டு குழந்தைய வந்து உட்கார வச்சு நம்மளும் உட்கார வச்சு உட்காந்துருக்கணும், பொறுமையாக உட்காந்துருக்கணும். இது பொறுமையான வேலை. நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா டைப்பர்லேயே போய் போய் பழகினால டைப்பரை போட்டுட்டு தான் போகிறாங்க. என்னோட ஒரு ரிலேட்டிவ் தான் டாக்டரோட குழந்தை, வெளியே சொல்லக்கூடாது. பார்த்தீங்கன்னா 5 வயசு வரை இவங்க டைப்பரை தூக்கிட்டு போவாங்க. எப்போ டாய்லெட் வருதோ அப்போ டைப்பரை மாட்டி விட்ருவாங்க, போயிடுவான். ஸோ இதெல்லாம் நம்ம ஹேபிட், தப்பான ஹேபிட். நம்ம குழந்தைங்க கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். பொழுது என்றைக்கும் ஃபோனை பார்த்துட்டு இருந்தால் எங்கே டாய்லெட் ட்ரெயின் ஆவாங்க? ஸோ டாய்லெட் ட்ரெயின் ஒழுங்காகலைன்னா அடுத்த மெயின் இஷ்யூ வந்து கான்ஸ்டிபேஷன். இவங்க புது இடங்களுக்கு போனால் பழக மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. அது கான்ஸ்டிபேஷனை பற்றி வேறு வீடியோவில் பார்ப்போம். ஸோ டாய்லெட் ட்ரைனிங் எப்போ குழந்தைங்க உட்கார ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவுமே நம்ம ட்ரைனிங் ஆரம்பிச்சிடலாம். எப்போ குத்தச்சு உட்காடுறாங்களோ அந்த டைம் நம்ம டாய்லெட்டில் உட்கார வச்சு பழக்க ஆரம்பிச்சிடலாம்.